ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத் இன்துஹு மத்லமத்துன் லிஅஹீஹி ஃபல்யதஹல்லல்ஹு மின். நீங்கள் யாராவது உங்களுடைய சகோதரருக்கு அநீதி இழைத்திருந்தால் மௌத்தாகுவதற்கு முன்னால் இந்த உலகத்தில் வைத்து அதை ஹலாலாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் மறுமையிலே தீனார் திர்ஹம் எல்லாம் கிடையாது, காசு பணம் எல்லாம் மறுமையிலே கிடையாது. மறுமையிலே ஹசனாத் செய்யாத், நன்மைகள் தீமைகள் மட்டும்தான் வரும். நீ முஃப்லிஸாக மாறிவிடாதே. இந்த உலகத்தில் உன்னை கொஞ்ச காலம் நான் வாழ வைக்கிறேன், மிக சொற்ப காலம். நீ எப்போது மௌத்தாகுவாய் என்பது உனக்கு தெரியாது. எந்த நேரத்திலும் உனக்கு மௌத் வரலாம். நீ வாழ்ந்தால் உன்னை மேக்சிமம் ஒரு 60-70 வருடங்கள் நான் வாழ வைப்பேன். இதற்குள் நீ உன்னுடைய மீசான் என்ற தராசுக்கு தேவையானவைகளை தேடிக்கொள். அப்படி நீ தேடக்கூடியவைகளை அடுத்தவர்களுக்கு அநீதி இழைப்பதன் மூலம் நீ இழந்து விடாதே. நான் ஒரு சகோதரன் மீது அவதூறு சொல்கிறேன் என்றால் அந்த சகோதரனிடம் போய் நான் மன்னிப்பு கேட்காத வரை நான் தொழக்கூடிய தொழுகை, நான் நோட்கக்கூடிய நோன்பு, நான் கொடுக்கக்கூடிய ஜக்காத், நான் ஓதக்கூடிய ஹொத்துபா, நான் செய்யக்கூடிய தாவா எல்லாமே அந்த சகோதரருக்காகத்தான் அமையும் என்பதை மறந்து விடாதீர்கள். கடைசியிலே மறுமையிலே போய் அவனுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து கொண்டு நான் செல்ல வேண்டி ஏற்படும். அடுத்தவனுடைய உரிமை, அடுத்தவனுடைய உணர்வு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லோரும் இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுவோம். கொஞ்சம் நீங்கள் யோசியுங்கள். உங்கள் மீது ஒருவன் ஒரு அவதூறை சொன்னால் உங்களால் தாங்க முடியுமா என்பதை நீங்கள் சொல்லுங்கள். என்னால் முடியும் என்று சொல்லுங்கள், அவதூறு சொல்லுங்கள், மறுமையிலே போய் அவனுடைய பாவங்களை எல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக யாராலும் முடியாது. எல்லோரும் அவரவருடைய உணர்வுகளை மதிக்கிறார்கள். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் குதில தூன தமிஹி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருவர் தன்னுடைய இரத்தத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருவனோடு சண்டை செய்து அந்த இடத்தில் கொல்லப்படுகிறானோ அவன் ஜிஹாதில் கலந்து கொண்டு ஷஹீதான ஒரு ஷஹீதுடைய பாக்கியத்தை பெறுகிறான். வமன் குதில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருவன் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒருவனோடு போராடி அந்த இடத்தில் கொல்லப்படுகிறானோ அவன் ஷஹீத். வமன் குதில தூன இர்திஹி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருவன் தன்னுடைய மானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒருவனோடு போராடி அந்த இடத்தில் கொல்லப்படுவானாக இருந்தால் அவன் ஷஹீத், வீரமரணம் அடையக்கூடியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதுதான் அதனுடைய அர்த்தமாகும். சிம்பிளாக எடுக்காதீர்கள். நாவு முள்ளில்லாதது, உணர்வுகள் கட்டுப்பாடு இல்லாதது. நாம் தான் இரண்டையும் கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்தவர்களுடைய உணர்வுகளை எப்போதும் மதித்து பழக வேண்டும். நாம் இந்த உலகத்தை ஆண்டு அனுபவிக்க வந்தவர்கள் அல்ல. இந்த உலகத்திலே இருந்து மண்ணோடு மண்ணாகி போக வந்தவர்களும் அல்ல. இந்த உலகம் நமக்கு ஒரு சோதனை களம்.
இந்த உலகம் மறுமைக்கான ஒரு விளைநிலமே தவிர வேறொன்றும் இல்லை. இதுவெல்லாம் நமக்கு தெரியும், ஆனால் புரிந்து கொள்ளத்தான் தவறுகிறோம். அல்லாஹ் அந்த புரிதலை நம் எல்லோருக்கும் தர வேண்டும். அது மட்டுமல்ல, அடுத்தவனுக்கு அநீதி இழைத்து விட்டால் அவனுடைய பிரார்த்தனை இருக்கிறது மிகவும் பவர்ஃபுல்லான பிரார்த்தனை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இத்தகி தஅவத்தல் மதுலூம், உன்னால் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீ அஞ்சி. உன்னால் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீ அஞ்சி. ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் கிடையாது. அனுபவிப்பீர்கள், நானும் அனுபவிப்பேன். அடுத்த சகோதரர்களுக்கு அநீதி இழைத்து விட்டு அந்த அநீதியை சொல்லி பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நிச்சயமாக அநீதி இழைக்கப்பட்டவன் கையேந்தி விட்டால் இந்த உலகத்திலே கண்டிப்பாக அனுபவிக்காமல் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போகவே மாட்டார்கள். இதை நான் கற்பனையாக சொல்லவில்லை. புகாரியிலே ஒரு சம்பவம் வருகிறது.